சுமதி என் சுந்தரி படத்துல சிவாஜி சாருக்கு பாடக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சது எனக்கு. ஆக்சுவலா அந்த பாட்டு வந்து விஸ்வநாதன் சார் பாலமுரளி சார் கிட்ட பாட வைக்கணும்னு நினைச்சிருந்தார். இது எதனால என்னமோ என் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சது அந்த பாட்டு. ஆனா அந்த பாட்டு ரெக்கார்டிங் தியேட்டர்ல இருக்கும்போதெல்லாம் கூட சிவாஜி சாருக்கு வந்து ஒரு பெக்யூலியர் காம்பினேஷன் ஆச்சு. டிஎம்எஸ் சிவாஜி சார் பாட்டு இருக்கிறது. நான் பாடினா அவருக்கு எப்படி கரெக்டா இருக்கும், என்ன சமாச்சாரம் சொல்லி பயந்துட்டு இருந்தேன். சரி எப்படி பாடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் கத்துக்கிட்டு மைக்கிட்ட போயாச்சு. மைக்கிட்ட போய் ஒரு ரிஹர்சல்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் சிவாஜி சார் வந்தார். சிவாஜி சார் வந்து வாய்ஸ் ரூம்குள்ள வந்துட்டு, டேய் தம்பி இங்க வா அப்படின்னு கூப்பிட்டார். பாரு, நீ எனக்கு பாடுற அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்னும் வாய்ஸ் கீஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி பாட தேவையில்லை. நீ சாதாரணமா எப்படி நீ அனுபவிச்சு பாடுறியோ அப்படியே பாடிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் ஆக்ட் பண்ணிக்கிறேன் படத்துல.
பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ பொன்மணிச்சரமோ அந்தி மஞ்சள் நிறமோ.